அனைவருக்கும் வணக்கம். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப் மூலமாக கிடைக்க 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்புக.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
சிவகிரி எஃப்எம் ரேடியோ மற்றும் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ நம்ம வந்துங்க நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒருவந்தூர் அருள்மிகு செல்லாண்டியம்மன் தேர் திருவிழாவுக்காக வந்துக்கிறோங்க. நேயர்களுக்கெல்லாம் வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற விஷயங்களை சுற்றி காட்டலாம் அப்படிங்கிறது தான் நோக்கங்க. இப்போ எனக்கு எப்படி தொடர்புன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய மாமனார் வீடு வந்துங்க இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய உன்னியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னியூர் காட்டுப்புத்தூர்னு சொல்கிறோம் இல்லையா, அது முசிறி வட்டத்தில் வருங்க. இப்போ இதுக்கு போக்குவரத்து வசதின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரூர் இருக்கு இல்லைங்களா, கரூர் நெரூர் சதாசிவ பிரமேந்திரால் ஆலயம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேர் அக்கறையில் தான் உன்னியூர் இருக்குங்க. ஆற்றுல தண்ணி வரப்போ பரசலில் வருவோம். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிக்குது. இப்போ பாலம் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு 6 மாதத்துல வேலை முடிஞ்சிடும். 2-3 வருஷமாக பாலம் வேலை நடக்குது. கரூர் வந்து நேரடியாக உன்னியூரில் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். அது மாதிரி தான் திட்டம். பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கோயிலுடைய சிறப்புகள் வந்துங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இன்னும் முழுமையாக தெரிஞ்சவங்க இன்னும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த அடிப்படையிலங்க இது வந்துங்க ஒரு தூக்குத்தேர். இங்கே இருக்கக்கூடிய உருவந்தூர்லேருந்து நிறைய ஊர்களுக்கு இந்த தேர் வந்து போயிட்டு போயிட்டு வருங்க. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஊர்னு வச்சுங்களேன். அந்த ஒரு ஊர்லேயே நிறைய குடிபாடுடைய மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அது என்ன சிறப்புன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு ஊருக்காரர் வந்து பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த ஊருக்காரரே கிடா வெட்டுறது, சாமி கும்பிட்றதுக்கே தேங்காய் கூட உடைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது ஊரினுடைய கட்டுப்பாடு. அந்த ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தே பல நூற்றாண்டுகள் பழமையான ஒரு பழக்க வழக்கம். இது அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்து இதை எடுத்துக்கிறாங்க. இது எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருமணமான காலத்துலேருந்தே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த ஒவ்வொரு வேலை இருக்கு இல்லைங்களா, இப்போ வந்து அந்த கரும்பு தூக்குறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மூங்கல் தூக்குறது, சாமி ஜோடிக்கிறது, கயிறு கட்டுறது, அந்த ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு சமூகத்தினர் வந்து இதை பங்கெடுப்பு செலுத்துவாங்க. எல்லா சமுதாயத்தாலும் ஒவ்வொரு வேலையை சொல்லுவாங்க. இந்த தேரில் கோர்க்கிறதுன்னு சொல்கிறது, அதுக்கு வந்து எவ்வளோ நீங்கள் படித்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இங்கே வந்துடுவாங்க அந்த திருவிழா காலத்தில். இப்போ அதுக்கு நல்ல உதாரணம் எங்கள் மைத்துனருங்க. அவர் நல்ல பெரிய வேலையில் இருக்கார், ஒசூர் இருக்காங்க. ஆனால் இந்த திருவிழாக்காக அவருடைய முறை செய்யறதுக்காக செய்யறது மட்டும் இல்லாமல் பொடினா இருந்த காலத்துலேருந்தே அவங்க பையனையும் கூப்பிட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு இது வந்து அவ்வளோ சின்சியராக இருக்கக்கூடிய கயிறு கட்டுறதுக்குன்னு ஒரு பெரிய டீம் இருக்குது. அப்புறம் இது வந்து இடை கட்ட காலத்தில் அந்த தேர் இந்த இதுக்கு உடஞ்சி போச்சு வச்சுக்கோங்க, மூங்கில் உடஞ்சி போயிடும். பெரிய மூங்கில் அது, தனியெல்லாம் தூக்க முடியாது மூங்கிலை. அதாவது 10 பைசா இருந்தால் கூட தூக்க முடியாதுன்னு வச்சுக்கலாம், அவ்வளோ பெருசு. அதுக்கு மேலே தேர் வச்சு அந்த அத்தனை மக்கள் தூக்கணும்.
இந்த தூக்குறதுக்கு ஒவ்வொரு இடத்துல 2 2 பேர் இருப்பாங்க. அப்போ கை மாற்றிக்கிற மாதிரி, தோள் மாற்றிக்கிற மாதிரின்னு வச்சுங்களேன். அப்போ அந்த அளவுக்கு இது வந்து மிகச்சிறப்பானது. ஊருடைய ஒற்றுமையை வலியுறுத்துறதுக்காக இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். ஒவ்வொரு டீமுக்கும் இன்னொரு டீமுக்கு வந்துடும். நாங்கள் முடியாது, நீங்கள் முடியாது, இதெல்லாம் பண்ணி முடிச்சு அந்த ஊர் தர்மகர்த்தா வந்து எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி திரும்ப திரும்பவும் அதை கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. ஒரு 2 ஒரு நாள் முன்பின் ஆகுமா இருக்கும், பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்காது பூஜை இதெல்லாம். அதனால் இது வந்து அழைப்பு கொடுக்க போகிற இதெல்லாம். இதில் இன்னொரு விஷயம், வீடு தவறாமல் கிடா வெட்டுவாங்க. இந்த உனியூருங்கிற கிராமத்தில் எத்தனை வீடுகள் இருக்குதோ, எவ்வளவு கொஞ்சம் வசதி இல்லாதவங்களாக இருந்தால் கூட வருஷம் முழுசும் காசு சேர்த்து வச்சு கிடா வெட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து வீட்டு வீட்டுக்கு பாதி கிடாயை சமைச்சிட்டு பாதி கிடாயை உப்பு கண்டம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் எல்லாத்துடைய வீட்லேயும் கண்டிப்பாக அது இருக்கும். அப்போ அந்த மாதிரியான ஒரு பக்தி நிறைந்த மிகச்சிறந்த ஒரு ஆலயம். இரண்டாவது என்ன முக்கியமான விஷயம், இந்த ஊருடைய ஒற்றுமை மட்டும் இல்லாமல் இந்த சாமிக்காக ஒரு 300-400 பேர் நடந்து போகிறோம்ல, சாமியும் தூக்கிட்டு அது போகணும்ல, அது தூக்கிட்டு போகணும். ப்ளஸ்ஸு பக்தர்கள் இருப்பாங்கள்ல, அப்போ ஏற்கனவே 500 பேர் சேர்ந்து அந்த ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கடந்து கடந்து போகும் சாமி. அப்போ அதுக்கு வந்து மினிமம் ஒரு 100 அடி வேணுங்க. அவங்க தோட்டத்தில் 100 அடி இடத்த வந்து 3 போகம் விளையக்கூடிய இடத்துல 2 போகத்தை மட்டும் விளைய வச்சுட்டு அந்த தேர் வர காலகட்டங்களில் எந்த வெள்ளாமையும் வைக்க மாட்டாங்க, யாரும் கேட்கவும் மாட்டாங்க. அப்படி ஏதாவது தப்பி தவறி வச்சுட்டாங்கன்னா அது அவ்வளோதான், அதுக்கெல்லாம் ஒன்றும் கேள்வி கிடையாது. எந்த கோர்ட்டு கேஸெல்லாம் செல்லாதுன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு இது வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு கட்டமைப்பில் இந்த கோயில் வச்சுருக்காங்க. இதை பற்றின இன்னும் கூடுதலான விவரங்கள் மற்ற செய்திகள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றின ஒரு சின்ன அறிமுகத்துக்காக இதை நாம் உங்க கூட பகிர்ந்துக்கலாங்கிறதான் விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இந்த தேர் திருவிழாவுக்கு முட்டாய் கடை, இந்த முட்டாய் கடை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் கூட நம்ம படமாக எடுத்து கொண்டு வந்துருக்குறோம். அந்த அடிப்படையில் நம்ம வந்து தொடர்ந்து நம்மளோட எல்லாரோடும் சேர்ந்து பயணிக்கலாம். இப்போ என்னுடைய வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, குறிப்பாக வெளிநாட்டு நேயர்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் எடுத்து போட்டு அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை சொன்னீங்கன்னா நாங்களாம் பார்ப்போம், கண்ணியாவது பார்க்கலாம்ல. இப்போ உங்களுக்கு இறைநிலை வந்து அயல் நாடுகளுக்கு, அயல் மாநிலங்களுக்கு, பல்வேறு இடங்களுக்கு சுற்றுப்பயணமாகவோ தொழில் நிமித்தமாகவோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறப்போ, இப்போ எங்களுக்கு கண்ணில் பார்க்குற கூட வாய்ப்பு இருக்கு அந்த இயற்கை. அப்போ அந்த இயற்கைக்கு வந்து நாம் ஏதாச்சும் ஒன்று ஒரு கைமாறு பண்ணணும்ல, யாருக்கு என்ன தெரியுமோ அவங்க வந்து அதை பண்ணி அடுத்து தெரியாதவங்க இருந்து கற்றுக்கலாம்ல. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் இதை போட்டுக்கிறேன், புறம்பரைக்கு வந்த இடத்துல எனக்கு ஒன்றும் இதெல்லாம் ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையில, என் டேட்டாவும் செலவாகலை, நான் வேறு ஏதாவது மீன்ஸ் பார்க்குற நேரத்தில் இதை பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி குறிப்பாக வெளிநாட்டு நேயர்கள் வந்து இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். அங்கே எப்படி டவுன் பஸ் இருக்குது, கண்டக்டர் எப்படி இருப்பார், எப்படிலாம் ரோடு இருக்குது, என்ன மாதிரி டிக்கெட் தர்றாங்க, என்ன மதிப்பில் டிக்கெட் கிடைக்கும், அதை மாதிரிலாம் கொஞ்சம் நடைமுறை வாழ்க்கைக்கு சுற்றி பார்க்குற மாதிரி கொஞ்சம் காட்டுங்க. நன்றி நேயர்களே, வணக்கம். சிவகிரி எஃப்எம் ரேடியோவிற்காக கே.முருகபூபதி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
சிவகிரி எஃப்எம் ரேடியோ அப்படிங்கிற அமைப்புக்காக வந்துக்கிறோம். இந்த இதெல்லாம் எங்களுக்கு புதுசு. இந்த மாதிரி கடையெல்லாம் எங்கள் பக்கத்தில் இருக்காதுங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன? உங்களுக்கு என்ன வயசாச்சு? எந்த ஊருக்காரருங்க?
நாங்கள் இரும்புதுப்பட்டிங்க, ஐயர்மலை பக்கம்.
குளித்தலை பக்கம்.
குளித்தலை பக்கம் ஐயர்மலை, ஐயர்மலைக்கு அடுத்த இரும்புதுப்பட்டி சொந்த ஊர்.
ஆ.
அடுத்தது வந்து 40 வருஷமாக இதான் தொழில் எங்களுக்கு.
ஆ.
எங்கள் மாமா இது வந்து எங்கள் மாமா கடைங்க.
ம்.
நாங்கள்லாம் வேலைக்கு செய்கிறவங்க. இவங்கெல்லாம் ஆள் வச்சு தான் அவர் வேலை பார்த்துட்ருக்காரு.
புரியுது, புரியுது. ஆ.
இதான் தொழில்.
ம்.
6 மாதம் திருவிழாவுக்கு வெளியில் போவோம்.
ம்.
வீரப்பூர் போவோம். வீரப்பூர், ஐயர்மலை, ஐயம்பாளையம், அந்த தொட்டியம், இப்படி திருவிழாவுக்கு நாங்கள் போட்டு ஒரு 6 மாதத்துக்கு போல் போட்டோங்க. அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு சொந்த வேலை தாங்க தோட்டத்தில்.
ஓ! ஆ. உங்கள் பேர், எந்த ஊர் நீங்கள்? குடியிருக்கிறது எந்த ஊர்?
குடியிருக்கிறது இரும்புதுப்பட்டிங்க.
இரும்பூதுப்பட்டி.
இரும்புதுப்பட்டி.
இரும்பூதுப்பட்டி. ஐயர்மலையிலேருந்து எவ்வளோ தூரம் அது?
ஐயர்மலைலேருந்து 2வது கிலோமீட்ரு, குளத்துலேருந்து 10வது கிலோமீட்ரு.
குளித்தலையிலேருந்து? ஓஹோ! எத்தனை பேர் இருக்கீங்க இந்த ஃபேமிலியா?
நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் ஒரு 20 பேர் இருப்போம்.
இந்த ஒரு கடைக்கு மட்டும் 20 பேர் இருப்பீங்க.
ஆமாம். அதான் இது வந்து உள்ளே இருக்கிறவங்களாம் நாங்கள்லாம் கூலி ஆளுங்க தான்.
புரியுது, புரியுது.
ஆமாம். மாமா மட்டும்தான் அவர் ஒருத்தர் ஒன்று ஆள் வச்சு வேலை செஞ்சுருப்பார்.
ம்.
அது 15 பேர் இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து அந்த சீசனுக்கு வந்து கடை கடைக்கு போட்டு கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க.
ம்.
அடுத்து நம்ம இருந்து இருக்கிற ஃபேமிலிங்கிறது வந்து இதெல்லாம் சொத்தை அழிச்சு தான் கடைகள் கடனை கட்டணும்.
காலி புரியுது, புரியுது. அதான் லோன் வாங்கி தான் பண்ணணும்.
அது மாதிரி லோன் வாங்கி தான் அவங்க கடைக்காரங்க அனுப்புவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு நாங்கள் நல்லபடியாக அதெல்லாம் முடித்து அனுப்பிச்சு அதை முடிச்சுட்டு தாங்க நாங்கள் 6 மாதம் வரையும் வெளியில் சுற்றிக்கிட்டே தான் இருப்போம்.
ம். என்னென்ன மாதத்துல என்னென்ன திருவிழா நடக்கும்?
சித்திரை மாதம் தேர் நடக்குங்க.
ஆ.
இந்த மாசி மாதங்கிறது வந்து வீரப்பூர் திருவிழா பெரிய தேருங்க.
ஆ.
மாசி மாதம் வீரப்பூர் மாசி மாதம் சிவன் ராத்திரி இப்போ கொடியேறுங்க. சிவன் ராத்திரிலேருந்து அடுத்த 8வது நாள் வந்து திருவிழாங்க.
ம்.
திருவிழா வந்து வீரப்பூரில் பெரிய தேருங்க. அது வந்து கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டம் அந்த சைடு உள்ளவங்க தான் கவுண்டர் சாமிக்கு தான் அது நிறையா பேர் வருவாங்க போவாங்க.
ம்.
அவ்வளோ சாமி அந்த ஃபேமஸான இடம்.
ம்.
அதே மாதிரி சித்திரை மாதம் திருவிழா வந்து ஒரு மாதம் நடக்கும்.
ம்.
சித்திரை மாதமும் பெரும் இதில் கரூர் மாவட்டம், திரு மாவட்டம், ஈரோடு மாவட்டம் எல்லாம் அங்கிட்டு உள்ளவங்க தான் எல்லாம் வருவாங்க. எங்களுக்கு இதுதான் தொழில்.
ம்.
நாங்கள் அதனால் இது வந்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஊரில் வந்து அதுக்கப்புறம் வந்து எங்கள் தோட்டத்தோட வேலை தாங்க. 6 மாதத்துக்கு விவசாய வேலை தான்.
விவசாய வேலை. ம்.
அப்புறம் வேறு எந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எங்களுக்கு இதுதான் தொழில்.
ம். ம்.
மாமா வந்து நான் எனக்கு சின்ன பிள்ளை, எனக்கு வயசு 60.
ம்.
அப்போ எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் மாமா வந்து இது மாதிரி வேலை செஞ்சுருந்தாங்க. அவங்க கூடவே நாங்கள் வருவோம் போவோம், வேலை செஞ்சுட்டு பார்த்துட்டு நாங்கள் அவங்களோட கூலிக்காரங்க.
ம். அதான் புரியுது, புரியுது. இப்போ இந்த மாதிரி எத்தனை கடை இருக்குது?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை குடும்பம் இருக்குது இந்த மாதிரி? எத்தனை?
இது மாதிரி இது வந்து எங்கள் அண்ணா வீட்டு கடை, அது வந்து எங்கள் சித்தப்பா வீட்டு கடை.
ம்.
அவங்கெல்லாம் எல்லாம் சொந்தக்காரங்க தான்.
எல்லாம் சொந்தக்காரர் தான். ம். ம்.
அவங்கவுங்க அவங்கவுங்க தொழில்.
10, 20 10 நிறைய கடை நிறைய கடை இருக்குது.
ஆமாம், இருக்குது இருக்குது இருக்குது.
ம். இவங்களும் எல்லா பக்கம் வருவாங்க.
எல்லா பக்கமும் வருவாங்க.
ம்.
அவங்களும் அதே மாதிரி வருவாங்க, அங்கேயே வருவாங்க.
ம்.
அடுத்தது கோட்டமோட்டில் இருக்காங்க.
ம்.
அடுத்து கோட்டமோட்டை விட்டு அங்கே வேலாயுதம்பாளையம் இருக்குது, அங்கே உள்ளவங்க இருக்காங்க.
ம். ம்.
அவங்கவுங்க போடுவாங்க.
ஓஹோ!
எல்லாம் அவங்க அவங்களுக்கு இந்த வேலை தொழில் தான்.
ம், ம், ம்.
அதை முடிஞ்சாச்சு அப்படின்னா அப்புறம் எங்களுக்கு விவசாயம் தான்.
புரியுது. ஆனா இது திருவிழாவுக்கு வரவங்க ஒரு பக்திக்காக வாங்கிட்டு போவாங்க.
வேறு திருவிழாவுக்கு வர்றது தேர் முட்டாய்ங்க ஒரு பேர். இது திருவிழா தேருக்கு போகிறேன், நான் தேருக்கு போகிறேன், தேருக்கு போயிட்டு என்ன வாங்கிட்டு வரேன், தேர் மிட்டாய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க.
இது பேரு தேர் முட்டை. <laughs> ஆ. ஆ, ஆ.
இதுக்கு பேர் தேர் மிட்டாய், அவ்வளோதான்.
ஆ, ஆ, ஆ.
தேருக்கு வர்றவங்க திரும்பி என்னென்ன பூந்தி போடுவோம், இந்த மாதிரி சிவீட்டுங்க, இந்த கலர் கலராக இருக்குங்களா, இது மாதிரி டிசைன் தாங்க அதை போடணும்.
என்னென்ன என்னென்ன பண்ணுவீங்க? என்னென்ன பலகாரம்? ம். ஆமா.
அது செய்கிறதுக்கு தாங்க தொழில்.
ஆ.
அந்த தொழில்காரங்களுக்கு அந்த டிசைன் போடுறவங்களுக்கு ஒவ்வொரு சம்பளம், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு அந்தந்த சம்பளம்.
ஓ! அப்படியா?
ஆமாம், ஒருத்தலே செய்ய முடியாது,
ஓ! எல்லாரும் உடனே பண்ண முடியாது. ஓ! இது அத்தன பேர் வேலை உழைப்பு இருக்கு.
உழைப்பு இருக்குது.
அடடடடா!
பொந்தி போடுறவங்க பொந்தி தான் போடுவாங்க.
ஆ.
அடுத்து அந்த சிவிட்டு போடுறவங்க சிவிட்டு தான் போடுவாங்க, அவங்களுக்கு அதான் தெரியும்.
ஆ.
இந்த லட்டு போடுறவங்க அவங்க தான் அதான் தெரியும்.
சாதாரணமா எல்லாம் பண்ண முடியாது.
சாதாரணமாக ஒருத்தலே இந்த தொழிலை பண்ண முடியாது, வேண்டும் ஒருத்தரும் பண்ண முடியாது.
அனுபவம் அனுபவம் வேணும். ம்.
எல்லாம் மாவு சர்க்கரை இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம். ஆ.
ஆனால் எல்லாரும் போட முடியாது. இது யார் யார் போடணுமோ அவங்க தான் போட முடியும்.
ம். <laughs>
அதே மாதிரி வியாபாரத்துக்கு வந்து அவங்க போடுறாங்கன்னு சொல்லி அவங்களால முடியாது.
ஆ.
அந்த வியாபாரத்துக்கு வர்றவங்க அவங்க தான் இழுத்து பிடிச்சி அவங்க உங்களை ஓட்டி கொடுக்கணும்.
அதான், அதான், அதான்.
ஆமாம், அவங்க சொந்த பந்தம் எந்த ஊருக்கு போனாலும் எங்களுக்கு சொந்த பந்தம்லாம் இருக்குது.
ஆ, ஆ. ஆ.
அதனால் அவங்கவுங்க அறிமுகத்துக்கு அந்தந்த ஊரில் ஓடும்.
ஆ. <laughs> ஆ.
அதுக்கு தான் வியாபாரத்துக்கு தனியாக 15 பேர் இருக்காங்க.
ஆ. ஆ.
அவங்க வந்து வியாபாரத்துக்கு மட்டும் வருவாங்க.
சரிங்க.
வியாபாரம் முடிச்சு கொடுத்துட்டு மாமா கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க.
ம், ம், ம்.
அவங்களுக்கு வியாபாரத்துக்கு சம்பளம்.
ம்.
அவங்களுக்கு அடுப்படியில் இருக்கவங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து 1500 ரூவா, 3 நேரம் சாப்பாடு, இன்னும் மீதி இன்னும் இன்னும் இதர செலவுலாம் இருக்குது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த கடை கண்ணி கட்ட வர்றாங்க பார்த்தியா, அவங்க தனி.
ஆ. ஐயோ!
இதை நாங்களாம் வந்து கட்ட முடியாது, வேலை இருக்குது.
ஓ! இத்தன வேலை இருக்குது. ஆ, ஆ, ஆ. சாதாரணமா பார்த்தா எங்களுக்கு அதான் தெரியல. ஆ.
அதனால் வந்து இந்த கடை கண்ணி கட்டி கொடுக்கறதுக்கு ஆள் தனி, அது 15 ஆள்.
ஆ.
இப்போ நாளைக்கு கடை முடிஞ்ச மாயம் பிரிக்க வருவாங்க.
அடேங்கப்பா! ம்.
அவங்க தான் பிரித்து லாரி வரும்.
ம்.
லாரியில் ஏற்றி அங்கே கொண்டு இன்னொரு பக்கம் போகணும்னு சொன்னோம்னா அந்த ஊருக்கும் போய் அவங்க இருந்து இந்த மாதிரி கடையெல்லாம் கட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவங்க போவாங்க.
ம், ம். ம். ஆ.
அதுக்கப்புறம் மாஸ்டர் வருவாங்க.
ம்.
மாஸ்டர் வந்த மாதிரி அவங்க அடுப்படி பற்ற வச்சு சரக்கு போட ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு சரக்கும் ஒவ்வொரு மாஸ்டர். இப்போ பூந்தி போடுறவங்க பூந்தி தான், இந்த சிவிட்டு போடுறவங்க சரக்கு அவங்க தனி தான்.
ம். ஆ. ஆ.
அந்த மாதிரி இந்த இது போடுறோம் பார்த்தியா, மைசூர் பாக்கு இந்த சிலைப்பு இருக்குது பார்த்தியா, அது ஒருத்தர் இதெல்லாம் பண்ண முடியாது.
மைசூர் பாக்கு. ஆ. ஆ.
இது மாதிரி இப்படி தான் இருக்குங்க.
அதான், அதான் புரியுது. ம்.
இப்படி தான் வச்சு தொழில் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
கிலோ என்ன விலை?
கிலோ வந்து இப்போ வந்து நாங்கள் ஏற்கனவே ஆரம்பித்தது எங்கள் மாமா வந்து 18 ரூபா 17 ரூபாய்க்கு போட்டுச்சுங்க அப்போ அந்த காலத்தில்.
அந்த காலத்துல. பவுன் எவ்வளோ அப்போ?
அப்போல்லாம் வந்து 2 ரூபா 3 ரூபாங்க.
ஆ.
இப்போ எவ்வளோங்க இருக்குது?
இன்னைக்கெல்லாம் எங்கேயோ போச்சு.
இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு ரேட்டு வந்து குறைஞ்சது வந்து பேக்கரிலாம் வந்து 400 ரூவா 450 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
நாங்கள் அப்படி கிடையாது.
ம்.
இங்கே லோக்கலில் வந்து இப்படி மினிமம் வந்து எங்களுக்கு 200 ரூவா தாங்க.
ஓ! அப்படியா?
ஒரு கிலோ சரக்குக்கு 200 ரூவா தான் இப்போ நாங்கள் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸ்வீட் வந்து ரூ. 200 போடுறீங்க.
200 ரூவாய்க்கு போடுறோம். ஆனால் கட்டுப்படி ஆகாது. ஏன்னா தொழிலை நடத்திக்கிட்டு இருக்கோம், என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
ம். இன்னைக்கு சர்க்கரை விலை என்ன போயிடுச்சு?
அதனால அதெல்லாம் பார்த்தோம்னா போட முடியாது. நாங்களே இன்றைக்கி 500 ரூவாய்க்கு போட்டால் தான் கட்டும், மக்களுங்க வாங்கணும்ல.
கட்டு கட்டு. ஆனாலும் மக்களுக்காக மக்களுக்காக பண்றீங்க.
ஆமாம்.
ம்.
அதனால் வந்து நாங்கள் இன்றைய நிலவு வந்து 200 ரூவாங்க.
ம்.
200 ரூவான்னா கடைசி வரையும் போட்டு கணக்கு முடிச்சா உழுதவன் கணக்கு பார்த்தா உலகம் மிஞ்சாது. எங்களோட பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. ஏதோ அண்ணன் பொழப்பு ஓடுதா ரைட்டு, அது மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அதான், அதான்.
வேறு எந்த மாதிரி மாற்றமே கிடையாது.
ம்.
ஒவ்வொரு சரக்கும் ஒரு ஆள், வியாபாரத்துக்கு தனி ஆள், இந்த மாதிரி கொட்டாய் போடுறது தனி ஆள், இதுக்கெல்லாம் ஆள் வச்சு தாங்க அவர் வேலை பார்த்துட்டு இருக்கணும்.
ம். ம், ம், ம்.
ம்.
பெரிய முதலீடு சர்க்கஸ் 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 கூடார மாரி.
சர்க்கேஸ் கூடார மாதிரி தாங்க எங்கள் பொழப்பு. சர்க்கேஸுக்காரங்க இப்போ வெளியில் தூக்கிட்டு போகிறாங்க, அவங்களாம் கட்டி திருப்பி சர்க்கேஸ் ஓடினா தான் போச்சு, ஓடலனா இதே சரக்கு நாங்கள் ஓடினாலும் பார்க்கணும். இல்லைன்னா இதெல்லாம் போகும், எங்களுக்கு நட்டமாகவும் வரும், லாபமும் வரும்.
நட்டம் வருது. தேர்க்கடை கூட்டமே இப்ப குறைஞ்சு போச்சுல்ல?
குறைஞ்சி போச்சு. முன்ன மாதிரிலாம் வியாபாரம் கிடையாது.
ம்.
அன்றைக்கி நாங்கள் 18 ரூபா 20 ரூபாய்க்கு விற்கும் போதெல்லாம் நல்லா வியாபாரம் பார்த்துட்டு கடையெல்லாம் பிரிச்சுக்கிட்டு போயிருக்கோம்.
ஜே ஜேன்னு கூட்டமே ஜே ஜேன்னு இருக்குமே. நடக்க முடியாது.
சரி சரின்னு இருக்கும், நடக்க முடியாது. இன்றைய நிலவரம் வந்து வாங்குவாங்க.
கியூ நின்னு வாங்குவாங்க.
இன்றைய நிலவரம் என்ன ஆச்சுன்னா, இந்த சொந்த இந்த இதே ஊரில் நானும் இப்போ இன்னைக்கு வயசு 60, ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்சி வந்துட்டு இருக்கேன் நம்ம கூடவே.
ம். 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 ம்.
ஆனால் அன்றைக்கெல்லாம் சொந்த பந்தம் வரும், பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு வாரம் லீவு போடுவாங்க.
ம்.
வந்துட்டு ஒரு வாரம் லீவு போட்டு அவங்க சொந்த பந்தம் கடா வெட்டிட்டு போகும்போது நைட்டு எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. எல்லா கடையும் க்ளீன் ஆகும்.
ஆ.
ஆனால் இப்போல்லாம் அன்னன்னைக்கு வந்துடுறாங்க, கார் எடுத்துகிட்டு போகிறாங்க, வர்றாங்களா இன்றைக்கி சாமியை பார்க்குறாங்க சரட்டுன்னு போயிடுவாங்க. அதுக்கு தக்கன நம்ம தொழிலை பண்ணிக்கணும்.
அதான், அதான், அதான்.
அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குங்க இது வரைக்கும்.
ம்.
இப்படி தாங்க எங்கள் பழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா நேராக இனிமேல் நாங்கள் ஊருக்கு போயிடுவோம்.
ம். ம். நீ அடுத்த தெருவுல எப்போ?
அடுத்த திருவிழா வந்து இனிமேல் சித்திரை மாதம் தாங்க, ஐயர் மலை தான்.
ஐயர் மலை தான்.
அது வரையும் அப்புறம் போய் ஆ வாங்க வாங்க, சரி சரி, ஐயர் மலை தாங்க.
நாங்க அங்க வருவோம். எங்க சம்மந்தி வீடு அங்க இருக்கு. அவங்க அன்னதானமும் போடுவாங்க.
அன்னதானம்லாம் நிறையா நடக்குங்க ஐயர் மலையை சுற்றி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
அல்ல சிறப்பான கோயிலுங்க, மலைங்க அது.
அதானே அவ்வளோ சிறப்பு அந்த கோயிலு. அத்தனை பேர் அன்னதானம் போடுவாங்க.
ஆமாம்,
ரோட்ல போறவங்க கை பிடிச்சி இழுப்பாங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்கன்னு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம்ம ஏரியா பூராமே அன்னதானம் இல்லாத கோயிலே கிடையாது. சின்ன மாரியம்மன் கோயிலாக இருந்தாலும் சொந்த ஊராக இருந்தாலும் ஊரில் நடக்கிற மாரியம்மன் கோயிலுக்கும் அன்னதானம் உண்டுங்க.
ஆ, அந்த அளவுக்கு சிறப்பு. ஆ.
நாங்கள் வந்து பிரத்தியாக யாருமே நினைக்க மாட்டாங்க.
ம். ம்.
அனைவருமே வந்து ஒன்று கூடி ஒரு ஊரில் திருவிழா கும்பிட்டா கூட அந்த ஊரில் 3 நாளைக்கு வந்து அன்னதானத்துக்கு ரெடி பண்ணிடுவோம்.
ஆ. அது சரி.
ஒருத்தர் வெளியில் வந்திருப்பாங்க, ஒருத்தர் இருந்திருக்கும், இல்லாமல் இருக்கும்.
ம்.
அதனால் வந்து திருவிழா கும்பிட்டா கூட அந்த ஊரில் அன்னதானம் நடத்திக்கிட்டு இருப்போம்.
ம். அது சரி.
அது மாதிரி நாங்கள் எங்கள் பொழப்பு வந்து இப்படி தாங்க ஊர் ஊராக பிரித்து போட்டு கொட்டாயை போடலை.
ஆ.
திருப்பி அதே மாதிரி கழிச்சு அந்த ஊர் பொண்ணு அந்த ஊர் பொண்ணு. நாங்கள் 6 மாதம் வெளியில், 6 மாதம் வீட்டில்.
இல்ல. ம்.
அதுக்கப்புறம் விவசாயம் வேலைங்க.
இப்ப உங்க குழந்தைங்கலாம் என்ன பண்றாங்க? என்ன அடுத்த தலைமுறை என்ன பண்ணுது? படிக்க வச்சுட்டீங்களா?
அடுத்தலுமே
தலைமுறை குழந்தைங்கள்லாம் வந்து படிக்க வச்சீங்களா? என்ன மாதிரியான படிப்பு படிச்சுக்கிறாங்க?
படிப்பு வச்சுருக்கோங்க, படிக்க வச்சுருக்கோம், இன்ஜினியரிங் படிக்க வச்சுருக்கோம். இப்படி எங்களால் முடிஞ்ச வரைக்கும்.
அடேங்கப்பா! ஆ. ஆ, என்ன இது எல்லாரும் பண்றத நீங்களும் பண்ணிருக்கீங்க. என்ன முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப இதா சொல்றீங்க?
எங்கள் ஐயப்பன்லாம் படிக்க வைக்கல, நாங்களாம் படிக்காத லிஸ்ட்டு இங்கே இருக்கிறது எல்லாருமே.
அது அது எல்லாத்துக்கும் இப்போ நீங்கள் அடுத்த தலைமுறை படிக்க வச்சிட்டீங்களே.
ஏதோ படிக்க வச்சுருக்கேன்னு படிச்சுக்கிட்டு இருக்குங்க.
ஆ, சூப்பர் சூப்பர். எத்தனை குழந்தைங்க?
ஆமாம், அதை படித்த 3 பையனுங்க.
ஆ.
மாமாவுக்கு 2 பையனுங்க, எல்லாம் பெரிய பெரிய அளவுக்கு ஆகிட்டாங்க.
ஆ.
அவங்களாம் கொஞ்சம் படிப்பு கம்மியான படிப்பு.
ஆ.
ஏதோ இப்போ வர வர தலைமுறை கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கிறனால கொஞ்சம் முடிஞ்ச வரையும் நாங்கள் இந்த இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் படிக்க வச்சுருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
படிச்சுக்கிட்டு இருக்குங்க.
ஆ, சந்தோஷம் சந்தோஷம்.
படித்து இப்படி தான் எங்கள் படித்து அதுங்க வந்து தான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு தண்ணி பார்க்கல.
பார்க்கலாம். இப்போ அது அடுத்த தலைமுறை இந்த தொழிலுக்கு வருவாங்களா?
அந்த தொழிலெலாம் வரமாட்டாங்க. எங்களை தவிர்த்து எல்லாம் அவங்க வேறு மாதிரி போயிடுவாங்கங்க.
இல்லை, இதே இன்னும் நவீனப்படுத்தினா பெருசாக பெரிய அளவில் பண்ணா?
பண்ணலாம் பண்ணலாம், அதுங்களுக்கு விருப்பம் வரணுங்க.
ம்.
அவங்கவுங்களுக்கு இது விருப்பம் வந்தால் தான் செய்ய முடியும்.
ம்.
இப்போ படிப்பு காலத்தில் வந்து அப்படி போயிட்டு இருக்குது.
ம்.
ஏன்னா அது போகுங்க, படிக்குதுங்க, படிப்பு அந்தந்த இதில் அப்படி போய்கிட்டு இருக்குங்க.
ம்.
அப்படி போகும்போது நம்ம வந்து அடுப்பில் இருடா போவாடா புகையில கடடான்லாம் சொல்ல முடியாது, வற்புறுத்த முடியாது, வற்புறுத்த முடியாது.
ம். வற்புறுத்த வேண்டாம், அவங்க விருப்பம் இருந்தால் பண்ணிட்டோம். ம். ம்.
அதனால் அதுங்க என்ன படிச்சுட்டு என்ன தோணுதோ அந்த வழியில் நம்ம அனுப்பிச்சி விட்டு அடுத்த வழியை நம்ம அப்படியே தொடர்ந்துருக்க வேண்டியது, அப்படி போக வேண்டியது.
ஆ ஆ ஆ.
இதெல்லாம் வந்து அடுப்பில் வந்து 6 மாதம் புகஞ்சு, இது நாங்களாம் வந்து அப்போயே பிடிச்சி கஷ்டப்பட்டவங்க.
ஆ.
புகஞ்சு தாங்க அதெல்லாம் ஆகணும். ரொம்ப இவ்வளோ சாதாரணம் இல்லை இதெல்லாம் போடுறதுனாக்க.
ஆ ஆ ஆ. அப்படியா?
பின்பக்கம் அடுப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ம்.
போலீஸுக்காரன் கூட வந்து பார்த்தாங்க, நீங்களும் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அத்தனை கஷ்டமும் இருக்குது உள்ளே.
ம்.
இத்தனை கஷ்டப்பட்டால் தான் இந்த மாதிரி தொழிலெல்லாம் நடத்த முடியும்.
ம்.
படிக்கிற பிள்ளைங்களாம் வந்து இந்த தொழிலுக்கு தோது வராதுங்க. அது அது எப்படி போகுங்க, அந்த லைனில் போயிடும்.
ம்.
ஆமாம், நீங்கள் உங்கள் காலமெலாம் எப்போ இப்போ சொன்னாலும் சொல்லுங்க, உங்கள் காலமெலாம் முடிஞ்சு போச்சு மாதிரி, எங்கள் காலமெலாம் எப்படி எப்படி போகணுமோ அப்படி போய்கிட்டு இருப்பா அப்படின்னு.
அப்படியா? ம்.
அதனால அதை முடிஞ்ச வரையும் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அப்படியா?
சின்ன சின்ன பிள்ளைங்களாக இருக்குதுங்க.
ம். ம். ம்.
அதுங்களாம் நாளைக்கு வந்து எங்கள் வேலைக்கெல்லாம் அது வர்றதுக்கு லாய்க்கு இல்லைங்க.
ம்.
அதுங்க வந்து விருப்பம் இருந்து செஞ்சால் தான், இல்லைன்னா முடியாதுங்க.
ம்.
இதெல்லாம் அவ்வளவு சாமர்த்தியமான வேலை இது.
அப்படியா?
ஆமாம், அவ்வளோ ஈஸியெல்லாம் செய்ய முடியாது யாருமே.
ம். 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 ம்.
அப்படியெல்லாம் இருக்குங்க.
ம்.
இதுதான் நிலவரம்.
ம்.
எல்லாம் படிச்சுக்கிட்டுங்க. படித்து பின்னும் சரி ஐயா அப்பா மாமா செஞ்ச தொழில் செய்யலாம்னு அதுங்களா விருப்பப்பட்டு செஞ்சால் தானே ஒழிஞ்சு வற்புறுத்தி செய்ய வைக்க முடியாது.
ம்.
இப்போ உள்ள காலத்துக்கு வந்து வற்புறுத்தி செய்ய முடியாது.
சரி, உங்கள் வயக்காட்டில் எப்படி விளையிற மாதிரி பூமியா, மானம் பத்து பூமியா?
மானாவாரி பூமி தாங்க. அதை வந்து சித்திரை வைகாசியில் மழை பெஞ்சாதாங்க 6 மாதத்துக்கு அதெல்லாம் வந்து மானாவாரின்னா சோளந்தோரை நம்ம ஏரியா போகிறோம் அப்படி தாங்க. வயலில் இதெல்லாம் கிடையாது.
ம்.
சாணங்கட்டை
ஒன்றும் இந்த மாதிரி ஆற்று பாசனம்லாம் இல்லை.
ஆற்று பாசனம்லாம் கிடையாதுங்க. நாங்கள் மேட்டு காடுங்க அங்கிட்டலாம்.
அதான் அதான். ஆ.
அந்த குளித்தலை விட்டு தாண்டிட்டோம்னா அங்கிட்டு ஒரு 5 கிலோமீட்டருங்க வாய்க்கா பல மாதம். அதை விட்டு தாண்டி எங்களுக்கு 10வது கிலோமீட்ரு. அங்கிட்டலாம் நாங்கள் வந்து மானாவாரி காடு தான்.
ஆ. அந்த காலத்துலேயே அப்படி தான்.
அப்போ பிடிச்சி அதே அங்கிட்டலாம் பார்த்தா எங்கள் ஊருக்கெல்லாம் பட்டிக்காடுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
எங்கிட்ட தண்ணி பாயிறதுனால இவங்களாம் டவுனா அது சொல்கிறது அவங்க சொல்லுவாங்க.
<laughs>
தண்ணி பாயிறதுனால நாங்கள் கரவழி காட்டில் இருக்கோம், நாங்கள்லாம் டவுன் அப்படிம்பாங்க.
ஆ.
நாங்கள் தண்ணி பாயாத காட்டில் இருக்கனால எங்களை பட்டிக்காடு அப்படிம்பாங்க.
ஆ.
நாங்கள் ஏதோ பட்டிக்காட்டில் இருந்துக்கிட்டு இந்த பொழப்பை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ஆமாம், எங்கள் ஊர் வந்து பட்டிக்காடுன்னு சொல்லுவாங்க.
அதான் அதான் அதான்.
இப்போ இந்த காலத்தை கூட பொண்ணை கேட்டோம்னா சொல்லுவாங்க, அந்த ஊர் பக்கம்னா பட்டிக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் பட்டிக்காட்டில் உள்ளவங்க வந்து நாங்கள் எங்கள் பிள்ளைங்க வந்து தண்ணி காட்டில் வந்து நீட்டாக எல்லாம் பொழப்ப நடத்துங்க.
ஆ.
அந்த தண்ணி காட்டில் இருக்க பிள்ளைங்க எங்கள் காட்டில் வந்து பொழப்பு நடத்தாதுங்க.
ம்.
அதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்குதுங்க.
அப்படியா?
ஆமாம், அதெல்லாம் சோறு தண்ணிக்குள்ளே இருந்து விட்டு அங்கே வந்து நம்ம தொழிலை செய்யணும்னு நாங்கள் வெளியே வாசிக்கெல்லாம் விட மாட்டோம்.
ஆ ஆ ஆ. ம். ம்.
விட்டாலும் அவங்களுக்கு வந்து இங்கே இருந்ததுனால அதனால பிள்ளைங்களுக்கு வந்து இங்கிட்டு வந்தால் தண்ணி காடு வந்து ஒரு மாதிரி இருக்கிறாங்க, அங்கிட்டு வந்துட்டால் மேட்டுக்காடு எங்கே அப்படிங்கிறாங்க. எங்கள் மேட்டுக்காட்டில் உள்ள சௌகரியம் வந்து தண்ணி காட்டில் கிடையாதுங்க யாருக்கும்.
அப்படியா?
ஆமாம், ம்.
ம். என்ன வளம் அங்கே?
எதுங்க?
என்ன வளம்?
அங்கே ஏதாவது எல்லா சௌகரியமும் எங்களுக்கு என்ன கிணறு நாங்கள் கிணறு வெட்டி தான் தண்ணி குடிக்கிற தண்ணி.
என்ன சௌரியம்?
இப்போ தாங்க அந்த காவிரி தண்ணி அதெல்லாம் வருது. அப்போல்லாம் வந்து கிணறு வெட்டினா தான் தண்ணி, தோட்டத்தரவு இல்லை.
ஆ. சரிங்க அப்பா. ஆ. ம்.
அதே ஏதோ ஒரு குண்டை ரெண்டு குண்டை வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு காய் வச்சு அப்படி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
ஏர்மாடெலாம் அப்போ இருந்துச்சு.
ம்.
இப்போல்லாம் எங்கே ஏர்மாடு இருக்குது? அதான் இப்போ நவீன காலத்துல டிராக்டர் வந்துச்சு.
ம். ஆ.
அந்த ஜேசிபி எப்போ வந்துச்சு, அதுக்கப்புறம் மக்களுக்கு அங்கிட்டு வேலை இல்லாத போச்சு.
ம்.
ரோடு இல்லாத ரோடு காடுகாரைக்கு வேலைக்கு போவாங்க.
ம்.
இப்போ தான் எல்லாம் எடுத்துட்டா வண்டி. இப்போ நாற்று நடுற வரையும் வண்டி வந்துருச்சு.
ம்.
நடவு கூட நம்ம லேடிஸுங்களுக்கு வேலை இல்லை பாவம்.
அதான், அதான்.
இதை வச்சு சொசைட்டி அரிசி போடுறாங்களா, அதை வச்சு பொழப்ப ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அவ்வளோதான் நடக்குது. நம்ம பட்டிக்காட்டை பொறுத்தளவுக்கு அவ்வளோதாங்க. அங்கிட்டு பூராமே அப்படி தான் ஏரியா.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்க கடை பேர் என்னங்க?
ராசு மிட்டாய் கடை, ராசு மிட்டாய் கடைங்க.
ராசி முட்டாய் கடை. ஆ?
ராஸ் ராஸ் ராசு மிட்டாய் கடை, இரும்புதிப்பட்டி.
ராசு. ம். ம். சரி, thank you, thank you.
Right.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.